இந்த புத்தகம் எழுத்தாளர் ஜோடி குரூஸ் அவர்கள் எழுதிய கொற்கை என்கின்ற நாவல். இந்த நாவல் 1100 பக்கங்களுக்கு மிகுதியான பக்கங்களை உடைய நாவல். நீங்கள் மற்ற நாவல்களை படித்துவிட்டு கடந்து செல்வது போல இந்த நாவலை படித்துவிட்டு கடந்து செல்ல முடியாது. ஏன் என்றால் இந்த நாவல் ஒரு நூற்றாண்டு கால இடைவெளியை களப்பகுதியாக கொண்டு எழுதப்பட்ட நாவல். 1914 தொடங்குகின்ற இந்த கதைக்களம் 2000 வருடம் வரை உள்ள அந்த குறிப்பிட்ட பகுதியில், கொற்கை என்கின்ற குறிப்பிட்ட பகுதியில் வாழ்ந்த மக்களினுடைய வாழ்வியல் முறை, அந்த கதை அதனுடைய மாற்றங்கள் குறித்து பதிவு செய்யப்பட்டிருக்கிற புத்தகம். கொற்கை என்பது பாண்டியர்களினுடைய துறைமுக தலைநகரமாக விளங்கியது. தாமிரபரணி ஆறானது கடலில் கலக்கின்ற அந்த இடம். அன்னைக்கு கொற்கை என்கின்ற இடத்துல தான் தாமிரபரணி ஆறானது கடலில் கலந்திருந்தது. ஆனால் தாமிரபரணி ஆறு காலப்போக்கில் தன்னுடைய திசையை, பாய்கின்ற திசையை மாற்றிக்கொண்டதன் அடிப்படையில் கொற்கை என்கின்ற துறைமுக நகரம் எவ்வாறு அழிந்து போனது, அங்கு வாழ்ந்தவர்கள் எவ்வாறு அழிந்து போனார்கள் என்பதை மிக தத்ரூபமாக பதிவு செய்திருக்கிற இந்த நாவல். இன்னைக்கு கொற்கைங்கிறது தாமிரபரணி ஆறு கடலில் கலக்கிற இடத்திலிருந்து வடக்கே 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஆனால் இதே கொற்கை என்கின்ற பகுதியானது 1914 வாக்கில் அந்த தாமிரபரணி கடலில் கலக்கிற அதே இடத்துல இருந்தது. அப்போ ஒரு ஆறு தன்னுடைய திசையை மாற்றி பாயும் பொழுது வாழ்வியல், அங்கு வாழ்ந்தவங்களோட வாழ்வியல் சூழல் எவ்வாறு மாறுகிறது என்பதை மிக அற்புதமாக பதிவு செய்திருக்கிற நாவல். நீங்கள் ஒவ்வொரு முறையும் படிக்கும் பொழுது ஒரு கடல் கரையில் நீங்கள் வாழ்கின்ற அனுபவத்தை பெறுவீர்கள் என்பதை பதிவு செய்கிறேன். வாய்ப்புள்ளவர்கள் அவசியம் வாங்கி படிக்கவும். பார்வையாளர் அனைவருக்கும் தமிழமலைகளின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு சீமான் rajinikanth அவர்களினுடைய சந்திப்பு அரசியல் நிமித்தமா அல்லது மரியாதை நிமித்தமா என்பது குறித்து பேச இருக்கிறோம். அதே போல் ரெண்டு பேருக்குமான சந்திப்பு 2.5 மணி நேரத்திற்கு அதிகமாக பேச்சுவார்த்தையாக தொடர்ந்து இருக்கின்றது. இவ்வளவு நேரம் தொடர்வதற்கான ஒரு அரசியல் முக்கியத்துவம் என்ன, களச்சூழலுடைய முக்கியத்துவம் என்ன, இன்னும் கூடுதலாக யார் யாரை சந்திக்க விரும்பியது, முதலில் எப்படி இந்த சந்திப்பு நிகழ்ந்தது, இது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக ரெண்டு பேருக்குமான சந்திப்பு நிகழ்ந்து ஒரு சில மணி துளிகளுக்குள்ள அவங்க சந்திப்பிற்கான படம் வந்த பிறகு இணையதளம் முழுமைக்கும் ஒரே பரபரப்பான செய்திகள் பகிரப்பட்டு வந்தன. அதில் என்ன பரபரப்பான செய்திகளாக பார்க்கப்பட்டது என்னென்னா, அவரவர் தங்களினுடைய அரசியல் அபிலாசைகளுக்கு தகுந்தாற் போல பதிவுகளையும் அதனுடைய சந்திப்பினுடைய கருத்துக்களையும் பதிவு செய்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் மராட்டிய ரஜினி என்று விமர்சித்த சீமான் அவர்கள் இப்போ எதுக்கு சந்திக்கிறாரு அப்படின்ற விமர்சனம். ஒரு காலத்தில் ரஜினியினுடைய அரசியல் வருகையையே கேள்விக்கு உள்ளாக்கியவர் சீமான். அந்த இடத்துல அவரை நீங்கள் மான தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்லிட்டு அவருடைய அரசியல் வருகையை தள்ளி போட வைத்தவர். இன்னும் சொல்லப்போனால் சீமான் அவர்களினுடைய கொள்கை முழக்கத்தின் அடிப்படையில் தான் rajinikanth அவர்கள் அரசியல் வருகையை நிறுத்தினார். இந்த சூழலில் இவர் ஏன் போய் சந்திக்கணும் அப்படியான விமர்சனங்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில பேர் வந்து சீமான் அவர்கள் தன்னுடைய தேர்தல் யுக்தியாக விஜயினுடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டு இருந்தார். விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய கொள்கை பிரகடனத்தின் மூலம் வந்து சீமானோடு சேருவதில்லை என்பது போல ஒரு கொள்கையை பிரகடனப்படுத்தியதால், அதன் பிறகு அந்த கொள்கையை விமர்சித்து சீமான் அவர்கள் பேசியதால், அதன் பிறகு வந்து நமக்கு ஒரு ரஜினியோடைய ஆதரவு இருந்தால் அரசியலில் வந்து நல்லா இருக்கும் என்பதன் அடிப்படையில் திரு சீமான் அவர்கள் போய் rajinikanthஐ சந்தித்து ஆதரவு கேட்டிருக்கிறாரு. அப்படியான சில பதிவுகள். இன்னும் சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலெல்லாம் அவங்கவுங்களுக்கு தகுந்தாற் போல் ஒரு காலத்தில் வந்து ரஜினியை வந்து ரொம்ப கேவலமாக விமர்சித்தார் சீமான். அவர் வந்து விமர்சித்த பிறகு அவர் அரசியலிலிருந்து ஒதுங்கிவிட்டார் என்பதன் அடிப்படையில் அவர் அரசியலிலிருந்து ஒதுங்குறேன்னு சொன்ன பிறகு அவருக்கு வாழ்த்துக்களை சொன்னார். நான் வந்து கடந்த காலத்தில் உங்களை வந்து தரக்குறைவாக பேசியிருந்தா நீங்கள் வந்து அதற்காக வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்னெல்லாம் சீமான் பேசியது உண்டுன்னு நிறைய கதை கதையாக எழுதிக்கிட்டு இருக்கிறானுங்க இதுவரையிலையும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் வந்து விஜயின் மூலமாக நிரப்ப விரும்பிய இடத்தை ரஜினி மூலமாக நிரப்ப விரும்புகிறார் சீமான் என்று தலையங்கம் எழுதி கட்டுரையெல்லாம் எழுதிட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து வழக்கம் போல பொய்களையும் அல்லது வழக்கம் போல பரபரப்பு கால செய்தியை போடுறதையும் ரஜினிக்கு வந்து ஒரு கழுகு படம் போட்டு, சீமானுக்கு வந்து ஒரு புலி படம் போட்டு, கழுகும் புலியும் ஒன்றா சேர்ந்தா ஒரு ஃபயர் மாதிரி போட்டு ஃபயரை பறக்க விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இதையெல்லாம் நினச்சிட்டு உண்மையிலே சீமான் அண்ணன் அவர்களையும் அவர்களுடைய அரசியலையும் இந்த 14 வருட அவருடைய பயணத்தையும் அந்த 14 வருட பயணத்தில் ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள் குறித்தான விமர்சனம், அவர்கள் மீதான தனிப்பட்ட அன்பு, இது குறித்து எந்தவித புரிதலும் மற்றவர்கள் தான் இது போன்ற விமர்சனங்களையும் இது போன்ற அபிலாசைகளையும் இந்த சந்திப்பின் மூலம் வைத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே சீமான் அண்ணன் அவர்கள் வந்து ரஜினி அவர்களை சந்தித்த பிறகு நான் வந்து என்னுடைய மனநிலையை மாற்றிக்கிட்டேன். நான் வந்து தமிழாய்ந்த பெருமகன் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்கின்ற என்னுடைய கொள்கையை மாற்றிக்கிட்டேன். ரஜினி வந்து ரொம்ப நல்லவர், அரும்பாடு ஆற்றக்கூடியவர். அவர் வந்து கடந்த காலத்தில் அரசியல் தெளிவோடு நடந்து கொண்டவர். அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட பொழுதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களினுடைய பாதிக்கப்பட்ட பக்கத்தில் நின்று குரல் கொடுத்தவர். இன்னும் சொல்லப்போனால் நாம் கேட்க விரும்புகின்ற எல்லா உரிமையையும் அவர் கேட்டு பெற்றுக் கொடுத்தவர். அதே போல் கர்நாடகத்தில் காவிரி நதிநீர் பிரச்சனை வரும்போதெல்லாம் தான் பிறந்த கர்நாடகம் இருந்தாலும் கூட நாம் இங்கே இருக்கிறோங்கிறதன் அடிப்படையில் காவிரி நீர் உரிமைக்காக போராடியவர். இவ்வளோ பிரச்சனைகளில் தமிழர் பக்கம் நின்றவரை நாங்கள் தமிழராக ஏற்கிறோம் என்று சொல்லிட்டு சீமான் அண்ணன் வந்து ரஜினியை சந்தித்தாரா? அல்லது ரஜினியை சந்தித்த பிறகு வந்து இதெல்லாம் இல்லவே இல்லைங்க, ரஜினி ரொம்ப நல்லவருங்க, அரசியல் தெளிவு உள்ளவருங்க, அவருடைய வருகை முக்கியங்க, அவர் வந்து தமிழ்நாட்டை ஆளுவதற்கு தகுதி படைத்தவருங்க அப்படின்னு சந்தித்து வந்த பிறகு ஏதாச்சும் சொன்னாரா? அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்களால் எப்படி இது மாதிரியான, அதாவது இவங்க ரெண்டு பேருக்குமான சந்திப்புக்கு பின்னணியாக இது மாதிரியெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி போயிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டாங்க, அவங்க ரசிகர்கள் வந்து இவங்களை ஆதரிக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் இனி தேர்தலை ஒன்றா சந்திக்க போகிறாங்க அப்படின்னெல்லாம் எழுத பேச முடியுதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஊடகத்திற்கு ஒரு பரபரப்பு வேணும், ஒரு ஊடகத்துக்கு வந்து ஒரு முக்கியமான கருத்து வேணும், அல்ல கருத்து கூட இல்லை கலகலப்பான செய்தி வேணும், அதே போல் ஊடகத்திற்கென்று பிரேக்கிங் நியூஸு டிஆர்பி ரேட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக எது வேணாலும் கதையை கட்டுறதுல என்ன மாதிரியான ஒரு மனநிலை என்று நமக்கு கேட்க தோணுது. இப்போ சீமானண்ணன் அவர்கள் வந்து விஜய் அவர்களுடன் வந்து முன்னாடி சந்திப்பிற்கு முன்னாடியும் அவர் மீது அன்பு தம்பியை நல்லா வச்சுருந்தார், பேசிக்கிட்டு இருந்தார். மாநாடு நடக்கிறதுக்கு அன்னைக்கு முத நாள் கூட வாழ்த்து கடிதம் வெளியிட்டு வாழ்த்தை தெரிவித்திருந்தார். ஆனால் மாநாட்டில் அவர் பேசிய கொள்கையில் நமது கொள்கைக்கு, நமது முரணுக்கு, நமது சித்தாந்தத்திற்கு எதிராக இருக்கும் பொழுது இதுவரை எந்த கண்ணோட்டத்தில் பார்த்தாரோ, அவரை அரசியல் கண்ணோட்டத்தில் பார்த்தாரோ அதற்கு எதிர்நிலையில் வந்து விமர்சனத்தை வைத்தவர். ஆனாலும் விமர்சனத்தை வச்சுட்டேன், இன்னுமேலுக்கு என் தம்பியே கிடையாது, எனக்கு அவருக்கும் ஒட்டு உறவு கிடையாது அப்படின்னெல்லாம் எந்த இடத்துலையும் பேசலை. தனிப்பட்ட உறவின் ரீதியாக விஜய் அவர்கள் எப்பொழுதும் எனக்கு தம்பி. அரசியல் தளத்தை பொறுத்தவரையிலையும் அவர் வைத்திருக்கின்ற சித்தாந்தம், அவர் முன்மொழிகின்ற சித்தாந்தம் தமிழ் தேசிய தத்துவத்திற்கு எதிரானது என்று ரொம்ப தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அன்னைக்கு ரஜினியை விஜயை வந்து கொண்டாடிட்டு அதன் பிறகு மாநாடு போட்டு கொள்கை பிரகடனம் நடந்துட்ட பிறகு அவரை வந்து எதிர்த்து பேசின சீமான், அதே போல் ஒரு காலத்தில் ரஜினியை எதிர்த்து பேசிட்டு அவர் அரசியலிருந்து நான் ஒதுங்குறேன்னு சொன்னோன்னே அவருக்கு வாழ்த்தை தெரிவிக்கிறாரு. இப்படி எல்லாம் ஒரு கதையை என்ன மனநிலையை இருக்கின்ற உங்களால் கட்டமைக்க முடியும்னு நமக்கு தெரியல. இதெல்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த பத்திரிகையாளர் மணி வந்து ஒரு பத்திரிகையாளர், பத்திரிகை நெறியாளர் அந்த விவாதத்தினுடைய நெறியாளுகை பற்றி ஒரு பதிவு பண்ணியிருந்தார். அதை விட கேவலமாக தான் உங்களுடைய போக்கு இருக்குன்னு நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, அப்படிங்க அவன் அவன் ஒரு கருத்தை சொல்கிறாங்க, அவர் வந்து இவங்களுக்கெல்லாம் என்னமே தெரியாது, இணையதளத்தில் இருக்கிறவங்க சீமான் ரஜினி அவர்களுடைய சந்திப்புக்கோட பின்னணி என்ன இருக்குன்னு தெரியாது, அதனால் அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறாங்க. அதே போல் ரஜினி அவர்களை சந்தித்த பிறகு அண்ணன் சீமான் அவர்களோ அல்லது சீமான் அண்ணனை சந்தித்த பிறகு ரஜினி அவர்களோ எங்களுடைய சந்திப்பு இதனால் தான் நடந்தது, இந்த இதை பேசணும், என்னென்ன மாதிரியெல்லாம் நாங்கள் செய்தியை பகிர்ந்துக்கிட்டோன்னு யாரும் யாருக்கும் சொல்லலை. அப்படி இருக்கும் பொழுது உண்மை என்னதாங்க தெரியும், உண்மையை சொன்னாதானே வெளியில் தெரியும் அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கிறவங்க, அவர்களுக்காக தான் இந்த பதிவு. உண்மையிலேயே இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதன் அடிப்படை நோக்கமே அதனால தான்.
திரு rajinikanth அவர்கள் ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்களை தொடர்பு கொண்டு நான் உங்களை சந்திக்கணுங்க, உங்களை சந்தித்து பேசணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்த பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் அவர்களுடைய பரப்புரை திட்டத்தில் ரொம்ப, அதாவது பரப்புரை திட்டத்தில் இருந்தாங்க. அதனால் நான் சென்னையில் இல்லைங்க, நான் சென்னையில் இருக்கும் பொழுது அவசியமாக நான் சொல்கிறேன், அந்த நேரத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா அவசியம் சந்திப்போம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் திரு rajinikanth அவர்களிடம் சொல்லியிருக்கிறார். அப்போ முதலில் யார் யாரை சந்திக்க விரும்பினார்கள் என்றால் rajinikanth அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை சந்திக்க விரும்பினார். rajinikanth அவர்கள் சில தகவல்களை அல்லது சில விருப்பங்களை, சில உரையாடல்களை அண்ணன் சீமான் அவர்களோடு நிகழ்த்த விரும்பியிருக்கிறார். அதன் பிறகு நவம்பர் 8ஆம் தேதி அண்ணன் சீமான் அவர்களுடைய பிறந்த நாள் வந்தது. அந்த பிறந்த நாள் வந்த பொழுது இதே rajinikanth அவர்கள் வாழ்த்து செய்தியை சொன்னதோடு மட்டுமல்லாமல் உங்களை நான் வந்து சந்தித்து பேசணுங்க, நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பிறந்தநாள் நிகழ்ச்சி, அந்த பிறந்த நாளில் வந்து நிறைய பேர் சந்திக்க வருவாங்க போவாங்க, அந்த சூழல் இருந்தது. அதே நேரத்தில் முக்கியமான ஒரு நபருடையனான சந்திப்பை வந்து நம்ம வந்து ஒரு கால அளவை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நேரத்துக்குள்ளே நம்ம சந்திச்சுட்டு வெளியில் வந்துடணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு செய்ய முடியாது என்பதன் அடிப்படையில், இல்லை இன்றைக்கி சந்திக்கிறது வந்து நீங்களும் நானும் ரொம்ப நேரம் பேசுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கும், அதனால் இன்னொரு நாள் வந்து நீங்கள் சொல்லுங்கள் நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதன் பிறகு rajinikanth அவர்களுடைய பட வேலைகளுக்காக அவர் வந்து ஷூட்டிங்க்கு போயிட்டார். இப்போ இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும்னா, அண்ணன் சீமான் அவர்களினுடைய பிறந்த நாள் நிகழ்விற்கு அப்போ நம்ம அங்கே போயிருந்தோம். அப்போ வந்து பேசிக்கொண்டு இருந்த பொழுது இது மாதிரி rajinikanth அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை சந்திக்க விரும்புகிறார் அப்படிங்கிற செய்தி ஏற்கனவே அவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சந்திக்க விரும்பினார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அப்புறம் நெருக்கமான வட்டாரங்களில் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. அதன் பிறகு இந்த சந்திப்பு நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். அதன் பிறகு வந்து என்னென்னா இந்த இருவருக்கும் அதன் பிறகு அண்ணனும் இங்கே வந்து மதுரை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இதெல்லாம் அந்த சந்திப்பு முடிச்சுட்டு போகிறதுக்கும் இவர் வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வர்றதுக்கும் ஒரு சரியான நேரம் அமைந்திருந்தது. அதன் பிறகு இன்றைக்கி நீங்கள் இருக்கிறீங்களா, நான் வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு கேட்கும்பொழுது நீங்கள் சந்திக்க வர வேணாம், நானே உங்களை சந்திக்க அங்கே வர்றேன் அப்படின்னு இதுதான் இந்த சந்திப்பு நிகழ்ந்தது. அப்போ முதன் முதலில் யார் யாரை சந்திக்க விரும்பினார்கள் அப்படின்னு சொன்னால், சில கருத்துக்களை, சில சூழல் சார்ந்த கருத்துக்களை, சில அரசியல் சார்ந்த கருத்துக்களை, சில பொதுவான கருத்துக்களை, திரைத்துறை சார்ந்த கருத்துக்களை ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்ள விரும்பினார்கள். அதன் அடிப்படையில் முதலில் சந்திக்க விரும்பியது rajinikanth அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை சந்திக்க விரும்பிதான் அலைபேசியில் அழைத்து பேசினார். அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், ஒரு அரசியல் நிலைப்பாடு என்பது வேறு, தனி மனிதனுடைய விருப்பு வெறுப்பு என்பது வேறு. அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்குவாங்க. எப்பொழுதுமே அரசியல் தளத்தில் இருக்கின்ற முரண்பாடுகளை வந்து தனி மனிதனுடைய விருப்பு வெறுப்புகளில் காண்பிப்பது கிடையாது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாளைக்கு விஜய் அவர்களுக்கு பிறந்த நாள் இருந்தாலும் சரி, விஜய் அவர்கள் சந்திக்க விரும்பினாலும் சரி, எந்தவித கூச்சமுமின்றி எந்தவித தயக்கமுமின்றி சந்திக்கக்கூடிய நபர் தான் அண்ணன் சீமான். அதனால் இந்த சந்திப்புக்கு பின்னாடி வந்து அரசியல் பேசப்பட்டிருக்கலாம், தனி மனித உரையாடல்கள் நிகழ்த்தப்பட்டதா? நிகழ்த்தப்பட்டிருக்கலாம். சினிமா துறை சார்ந்து நிகழ்த்தப்பட்டதா? நிகழ்த்தப்பட்டிருக்கலாம். அதே போல் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நிலைப்பாடுகள் குறித்து பேசப்பட்டதா? பேசப்பட்டிருக்கலாம். விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை குறித்து, அதனுடைய விளைவுகள் குறித்து, அவருடைய அரசியல் புரிதல் குறித்து பேசப்பட்டதா? பேசப்பட்டிருக்கலாம். ஆனால் எதுவுமே வந்து பேசி இருவர்களில் இருவர் ரெண்டு பேரில் நாங்கள் இது குறித்து தான் நாங்கள் பேசணும், இதற்காக தான் பேசணும் என்று சொன்னால் ஒழிய உங்களுடைய கற்பனை கதைக்கு நீங்கள் முடித்து வைத்திருக்கின்ற அந்த முடிச்சுகளுக்கு யாரும் பதில் சொல்ல போகிறதில்லை. இன்னும் சொல்ல போனால் அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய கருத்திலையும் தன்னுடைய அணுகுமுறையிலையும் கொள்கை சார்ந்த அணுகுமுறையிலையும் மிக தெளிவாக இருக்கிறார். இப்போ நம்ம வந்து திரைத்துறையில் ரொம்ப காலமாக இருந்த உச்சபட்ச நட்சத்திரத்தை சந்தித்து வந்துட்டோம், அதனால் ஒரு அலைபேசி அழைப்பின் மூலமே வந்து அவரே கேட்டு நம்மளே போய் சந்திச்சிருக்கிறோம், அதனால் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தி இந்த சந்திப்பை வந்து அரசியல் மயப்படுத்தி இந்த அரசியல் மயத்தின் மூலமாக rajinikanth ரசிகர்கள்லாம் நம்ம பக்கத்து இழுத்து நம்ம ஒரு பெரிய அரசியல் அபிலாசைகளில் லாபம் அடையணும்னு நினச்சிருந்தாருன்னா அப்போ பத்திரிகையாளரை சந்தித்து இதெல்லாம் அது வந்து இரண்டு தனி மனிதர்களுக்கும் உள்ள ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கின்ற அன்பு செலுத்துகின்ற இரண்டு மனிதர்களுக்குள்ளே நடந்த உரையாடல். அவர் சீமானண்ணன் சந்தித்த பிறகு அவர் மராட்டியர் தான். அவர் வந்து தமிழர் நிலத்தை ஆளும் தகுதி படைத்தவரா? இல்லை. அவருடைய அரசியல் நிலைப்பாடு 13 பேரை சுட்டு கொன்றதில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வைத்த விமர்சனத்தை பின்வாங்கினாரா? பின்வாங்கவில்லை. அதே போல் வந்து இந்த மண்ணுக்கான நிகழ்வுகளை ரஜினி அவர்கள் புறக்கணிக்கும் பொழுது ரஜினிக்கு எதிராக கேள்விகளை வைப்பதிலிருந்து தவிர்த்து கொள்ளப் போகிறாரா? ஒரு பொழுதும் இல்லை. அந்த சமரசத்திற்கு வாய்ப்பே இல்லை. இந்த பரஸ்பர புரிதலின் அடிப்படையில் தான் ரெண்டு பேருடைய சந்திப்பும் நிகழ்ந்திருக்கு. அதனால் நீங்கள் உருட்டுற எந்த உருட்டுக்கும் உங்களுடைய கற்பனைவாதம் தான் முக்கியமே தவிர, அது காரணமே தவிர, தீனி போடுமே தவிர இவர்களுடைய சந்திப்பு தீனி போடாது. இன்னும் சொல்லப்போனால் வந்து சிலருடைய இது நம்ம வழக்கமாக பார்க்கிற சில நபர்கள் வந்து இந்த சந்திப்பு வந்து அரசியலில் வந்து ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி விட்டது. அரசியல் அதாவது மற்ற மற்ற அரசியல்வாதிகளுக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது என்பது உண்மைதான். இதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஐயோ என்னடா அது விஜயை வந்து சீமான்ட்டேருந்து பிரிச்சிட்டோம்னே, அடுத்து rajinikanth வந்து போய் சேர்ந்துட்டாரா, அல்லது rajinikanth வந்து தன்னுடைய ஆதரவை விஜய்க்கு கொடுத்துட்டாருன்னா என்ன ஆகிறது, அந்த கூடாரம் பதறி இருக்கும். அதே போல் விஜய் அவர்களினுடைய கூடாரம் ஏற்கனவே திருமாவளவன் அவர்களை கூப்பிட்டோம் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு, இவ்வளோ பெரிய நடிகர் கலந்துக்கிற அந்த விகடன் புத்தக வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் வந்து விஜயோடு சேர்ந்து நிற்க வந்து பயந்துக்கிட்டு விஜய் வர்றதுனால இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டாரே, அதனால வந்து ஒரு பக்கத்து சீமானும் புறக்கணித்து விட்டார், அவர் வைக்கின்ற விமர்சனத்திற்கு விஜய் தரப்பிலிருந்து ஒரு பதிலும் சொல்ல முடியல. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா திருமாவளவனும் புறக்கணித்து விட்டார், அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அதிமுகவும் புறக்கணித்து விட்டது, அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லிருச்சு. அதெல்லாம் எல்லாராலும் புறக்கணிக்கப்படுகிற நாம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு பதட்டம் தவெகவுக்கு இருக்கலாம். இன்னும் மற்ற மற்ற அரசியல் வட்டாரங்களுக்கு அந்த அதிர்வுகள் இருப்பதில் எந்தவித அதாவது ஐயமும் இல்லை. ஏன்னா ஐயோ இங்கே ஓட்டு அங்கே போயிருமா, இவங்க பொழுதுனிக்குமே ஓட்டு கணக்கு, சீட்டு கணக்கு, நோட்டு கணக்குலேயே வாழ்கிறவங்க. அப்போ ஒரு இரண்டு மனிதர்களுடைய சந்திப்பில் கூட இது ஓட்டு கணக்காக மாறுமா, சீட்டு கணக்காக மாறுமா, இல்லை இந்த நோட்டு கணக்காக மாறுமா அப்படிங்கிற அந்த சிந்தனையிலே இருக்கிறவங்களுக்கு இது பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். மாறாக நாம் தமிழர் கட்சிக்கோ நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கோ ஒரு அதிர்வலைகளும் இல்லை. வழக்கம் போல் நமது மண்ணுக்கான அரசியலையும் நமது மண்ணுக்கான தேவையையும் நாம் முன்னெடுத்துட்டு அரசியலாக கொண்டுட்டு போகிறோம். ஒருவேளை ரஜினி அவர்கள் கடந்த காலத்தில் நம்ம அவர்களுடைய அரசியல் பயணத்தின் உள்ள தவறுகளை எல்லாம் உணர்ந்து, இல்லை சீமானுடைய அரசியல் புரிதல் வந்து சரியான வழியில் போயிட்டு இருக்கு, சீமான் அவர்களினுடைய அரசியல் பயணம் மிக தெளிவாக இருக்கு அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அல்லது சீமான் அவர்களோடு நடந்த உரையாடலின் அடிப்படையில் இன்னென்ன அரசியல்வாதிகள் இன்னென்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னென்ன மாதிரியான இந்த அரசியல் போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பரஸ்பர விவாதத்தின் மூலம், பரஸ்பர புரிந்துணர்வின் மூலம் எதிர்கால அரசியல் நிலைப்பாடுகளை ரஜினி மாற்றிக்கொள்ளலாம், கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் இல்லைன்னு சொல்லலை. அப்போ இந்த சந்திப்பு, இந்த இருவருக்குமான சந்திப்பு முழுக்க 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 இரண்டு தனிநபர்களினுடைய மரியாதை நிமித்தமான சந்திப்பு. இரண்டு தனிநபரினுடைய மரியாதை நிமித்தமான சந்திப்பில் என்னென்ன பேசப்பட்டிருக்கலாம், என்ன வேணாலும் பேசப்பட்டிருக்கலாம். என்ன பேசப்பட்டிருக்கலாம்? அரசியல் குறித்து பேசப்பட்டிருக்கலாம், தனிநபர்கள் குறித்து பேசப்பட்டிருக்கலாம், தனிநபர்களினுடைய அரசியல் போக்கு குறித்து பேசப்பட்டிருக்கலாம், தனிநபர்களினுடைய அரசியலினுடைய அபிலாசைகள் எண்ணங்கள் குறித்து பேசப்பட்டிருக்கலாம், சினிமா துறையை பற்றி பேசப்பட்டிருக்கலாம், சினிமா துறையில் நடக்கிற குளறுபடிகள் பற்றி பேசப்பட்டிருக்கலாம், சினிமா துறையில் வந்து இந்த மண்ணின் மக்களின் நலனுக்காக எப்படி சினிமா துறையினுடைய போக்கை மாற்றி அமைக்கிறதுங்கிறது குறித்து பேசப்பட்டிருக்கலாம். எப்படி பல பேசப்பட்டிருக்கலாம், பல பட்டிருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இதுதான் காரணம் இதுதான் காரணம் இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருக்கின்றது. ஒரு பொழுதும் ரஜினியின் மீது, ரஜினியினுடைய அரசியலின் மீது வைத்த விமர்சனங்களும் சரி, ரஜினியின் அவர்களினுடைய அரசியல் பார்வையின் மீது வைத்த விமர்சனங்களை ஒரு பொழுதும் நாம் தமிழர் கட்சி பின்வாங்கிக் கொள்வதும் இல்லை, பின்வாங்கிக் கொள்ளப் போவதும் இல்லை, மாற்றிக்கொள்ளப் போவதும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இரண்டு நபர்களினுடைய உரையாடல் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைக்கோ அதனுடைய பயணத்திற்கோ இதுவரை சுமந்து வந்த அதனுடைய தொடர்ச்சியான கொள்கை பயணத்திற்கோ எந்தவித பாதிப்பதையும் உருவாக்கி விடாது. மாறாக அவர் தன்னை மாற்றிக்கொண்டு அவர் தன்னுடைய ரசிகர்களுக்கு இந்த மண்ணின் மக்களினுடைய நலன் சார்ந்த அரசியல் விழுமியங்களில் உங்களை நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள், அந்த போராட்டங்களில் உங்களை நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று கூட சொல்லலாம். அது அவரினுடைய வழிகாட்டலை பொறுத்து இருக்கின்றது என்பதை பதிவு செய்து, தயவு செய்து இங்கே இருக்கிறவங்க, அதாவது நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பிள்ளைகளும் ஐயோ ரஜினி அவர்களை சந்திச்சிட்டாரு அதனால ரஜினியினுடைய கொள்கைகளெல்லாம் உள்வாங்கிடுவார் அல்லது நம்மளுடைய கொள்கையை வந்து ரஜினி கிட்ட கரைச்சிருவாரு அப்படின்னு ஒரு பொழுதும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நினைக்கப் போவதில்லை. மாறாக மற்றவர்கள் வெளியிலிருந்து எப்பொழுதும் சீமான் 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 என்று வேதம் ஓதி கொண்டிருப்பவர்கள், அவதூறு பரப்பி கொண்டிருப்பவர்கள், அவர்கள் சொல்லுவதையெல்லாம் மிகுந்த நகைச்சுவையாக கடந்து போங்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.